ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். நின் அருளால் சிம்ம ராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். சிம்ம ராசி அதாவது ஏக்கம், கவலை, நிறைய தோல்விகள், எப்படி வெற்றி பெற வேண்டும், எனக்கென்று ஒரு அங்கீகாரத்தை என்னால் உருவாக்க முடியவில்லை, முயற்சி செய்து பலவிதமான தோல்விகள் என, அதாவது நிறைய ஒரு சிலர்களுக்கு கடன் தொல்லைகள், உடல்நலம் சரியில்லை என்று சிலர், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் என்று பல விதத்தில் சிம்மராசினியர்கள் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாம்பால், கேது என்ற பாம்பால், உங்கள் சுயஜாதகத்தில் கேது என்ற பாம்பு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளது. 8ஆம் இடத்திலும் ராகு, சனி பகவான் 7ஆம் இடத்தில், ஏழில் சனி, அதாவது கலத்தரஸ்தானத்தில் சனி, மனைவி என்னும் உறவில் சனி, கணவன் என்னும் உறவு ஸ்தானத்தில் சனி. குரு பகவான் 10இல் குரு, 11ஆம் இடத்தில் செவ்வாய். உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிறைய நன்மைகளை செய்வார். நிலம் வீடு வாங்கும் முயற்சி செய்பவர்கள் சிம்மராசியில் இருந்தால் உங்கள் முயற்சிகள் திருவினையாகும். அப்படியே ஒரு தாக்கத்தோட இருப்பீங்க, மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், இனம் புரியாத ஒரு கவலை, எதை செஞ்சாலும் வாழ்க்கையில என்னால முன்னேற முடியவில்லையே, நான் வந்து என்னுடைய அதாவது என் தாய் தந்தையரை நான் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், என் மனைவியை நான் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், என் கணவரை நான் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என பல ஆண்களும் பெண்களும். சிம்மராசி உங்களுக்கு எதிரி உங்கள் வார்த்தைகள், உங்கள் கோபம். தயவு செய்து கோபத்தை குறைத்து கொண்டு, ரொம்ப அன்பானவங்க நீங்க, பார்க்கறதுக்கு தான் கோவப்படும், ஒரு ஒரு கம்பீரமான ஒரு பார்த்தா பயப்படுற மாதிரி இருப்பீங்களே தவிர உங்ககிட்ட பழகுனா ரொம்ப குழந்தை போல இருப்பீங்க. அந்த குழந்தை குணத்தை உங்களிலிருந்து, உங்கள் உடலுக்குள் இருந்து, மனதிற்குள் இருந்து வெளியே கொண்டு வந்து மற்றவங்களுக்கு காட்டுங்க. அப்ப நீங்க யாருன்னு தெரியும்.
அடுத்து சந்திரன், விரயஸ்தானத்தில் சந்திரன், கடகத்தில் சந்திரன், ராசியில் சூரியன் புதன், தனலாபாதிபதி புதன். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசியில் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்று உள்ளார். ஒரு கிரகம் ஒரு சிறிய வாய்ப்பு கொடுத்தால் அதில் பெரிய வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள் நீங்கள். அடுத்தவர்களுக்கு பிரச்சனை என்றால் அது உங்கள் பிரச்சனை போல் நினைத்து முழு மனதோடு உண்மையாக அவர்களுக்கு உதவ முன் வருவீர்கள். ஆனால் உங்களிடமிருந்து அந்த உதவி பெற்றுக்கொண்டு உங்களை உதாட்சணப்படுத்தி விடுவார்கள். சில நேரங்கள் அப்படித்தான் செய்யும். ஜீவனஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து உள்ளார். ஏழில் சனி, நிதானம் தேவை, பொறுமை தேவை. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் குறையும். ஒரு வாரம் நான் கும்பிட்டேங்க, 2 வாரம் கும்பிட்டேன், 3 வாரம் கும்பிட்டேன், எனக்கு வந்து எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. நிறைய பேர்கள் சொல்றாங்க எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. உண்மைதான், நம்பிக்கை போகும். ரொம்ப அளவுக்கு மீறி கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், குடும்ப சண்டைகள் வந்தால் நிம்மதி, அதாவது நம்பிக்கை போயிடும். ஆனா ஒரு உதாரணம், உடம்பு சரியில்லை, கிட்னி பாதிச்சிருக்கு, நுரையீரல் பாதிச்சிருக்கு, இதய பிரச்சனை போன்ற பெரிய பெரிய மேஜரா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்க உடம்புல இருந்ததுன்னா அதுக்கு உடனே வந்து மருத்துவம் ஒரே மாத்திரையில போகாது. சளி, ஜுரம் அதெல்லாம் போயிடும். அதே விஷ ஜுரமா இருந்தா போகாது. இப்போ விஷ ஜுரம் போலதான் 7ஆம் இடத்துல சனி பகவான். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் நிதானமாக விட வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் எதிரிகள் உருவாகுவார்கள். நல்ல நண்பர்களை தொடர்பு கொண்டு, நல்ல நண்பர்கள் 4 பேர், நல்ல உறவுகள் 4 பேர் வச்சுங்க. உங்க வீட்டுல உங்களுக்கு மரியாதை கிடைக்கலையேன்ற ஒரு மனக்கவலை இருக்கும். அது வந்து இந்த கிரகங்கள் அது போன்ற ஒரு கஷ்டங்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுத்து உங்களை பக்குவப்படுத்துகிறது கிரகம். மனம் தளராதவர்கள் நீங்கள், தைரியமானவர்கள், அதிகமான தைரியம், மன தைரியம் அதிகம் உள்ளவர்கள் நீங்கள். சிங்கம் போல கர்ஜிக்கக்கூடிய ஒரு சிங்கத்தை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. ஆனா இப்போ நீங்க உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய சுண்டலிகள்லாம் பார்த்தா நீங்க பயப்படுவீங்க. நீங்க சுண்டலி போல மாறிடுவீங்க. கிரகங்கள் எல்லாமே கிரகம் தான் செய்யும். நம்ம தலையெழுத்தை வந்து நம்ம நினைச்சுக்கலாம், எதை இதை செய்யலாம், இது பண்ணலாம், இது முடிச்சிருவேன், இது செஞ்சிருவேன், இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருப்பீர்கள். ஆனால் திடீரென்று அது கையில இருக்க மாதிரி இருக்கும், ஆனா இல்லாம இருக்கும். கையில வந்தா மாதிரி இருக்கும், அதை எங்க போச்சுன்னு தெரியாது. பணம் வந்திருக்கும், அது போயிருக்கும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. பாம்பு இருக்கு, பாம்பு இருக்கு, பாம்பு ரெண்டாம் இடத்துல பாம்பு இருக்கு. ரெண்டாம் இடம் ஒவ்வொரு ராசினருக்கும் மிக மிக முக்கியம். நல்ல குடும்பம், மனைவி, அப்பா, அம்மா எல்லாமே கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தனஸ்தானம், செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஒருவருக்கு மரியாதை கிடைக்கிறது என்றால் பெரும்பாலும் பணத்தை வைத்துதான் ஒருவருக்கு மரியாதை கிடைக்கும். அவர்கள் திறமைக்கு ஏற்றாமல் சில இடத்துல மரியாதை கிடைக்கும். ஒரு கவிஞருக்கு, ஒரு டாக்டருக்கு அது போல கிடைக்கும். ஆனா இந்த நேரம் எல்லாத்தையும் கெடுக்கும். அதனால கவனமா இருங்க. உங்க தலையெழுத்தை மாத்துறதுக்கு நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர். இந்த இருவருக்கு தான் உங்கள் ஜாதகத்தை நீங்க வேற 9 கிரகங்களை நீங்க வழிபடுங்க. அந்த 9 கிரகங்கள் கடும் கொடுமைகளை உங்களுக்கு செய்யாது. ஆனா அது செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யும். ஆனா நீங்க திருப்பட்டூர் பிரம்ம பகவான் நமக்கு யார் நம்முடைய ஜாதகத்தை யார் எழுதுனாங்களோ, யார் நம்மளை படைச்சாங்களோ அந்த தெய்வம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர், அந்த பகவான் பாதத்தில் வியாழக்கிழமை என்று சரணடைந்து உங்கள் ஜாதகத்தை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த தெய்வத்தை தினம் ஓம் மகா பிரம்மபுரீஸ்வரர் பகவே சரணம் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். முடிஞ்சா நீங்க வந்து 48 நாள் அதிகாலை 3 to 4:30, 3ல இருந்து 5, 5, 5க்குள்ள நீங்க அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வந்து பிரம்ம பகவானுக்கு வீட்டுல பிரம்ம பகவான் போட்டோ வச்சு நீங்க அங்க போக முடியலனாலும் பரவாயில்ல, தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து தொடர்ச்சியாக முழு நம்பிக்கையோடு, ஆனால் அது மட்டும் செய்துவிட்டு உங்கள் முயற்சிகளை தொடராமல் இருக்காதீர்கள். நம்ம தான் சாமி கும்பிட்டுமே நடந்துருமே நினைக்காதீங்க. சாமியும் கும்பிடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். 48 நாள் பிறகு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கைக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் நல்லபடியாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
அடுத்து இன்னொரு தெய்வம், இரு தெய்வங்கள். இன்னொரு தெய்வம் முருகப்பெருமான். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி முருகப்பெருமான். சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அங்காரக கிரகம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு மாதம் ஒரு முறை ஒரு வாழைப்பூ, சமையலுக்கு யூஸ் பண்ற வாழைப்பூ, அடுத்து முழு துவரை பருப்பு, ஆரஞ்சு நிற வஸ்திரம், அரளிப்பூ, இதை வைத்து தேங்காய் பூ எல்லாம் வாங்கி உங்க ஜாதகத்தை அதோட காப்பி வச்சுட்டு ஒரு வெத்தலை வாங்கி அந்த வெத்தலையில உங்க ராசி, நட்சத்திரம், பெயர் அதை எழுதி அந்த அங்கார பகவான் பாத்துல வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு முடிஞ்சா வசதி இருந்ததுன்னா ஒரு 9 பேர்களுக்கு உணவு கொடுங்கள். 9, உங்க ராசிக்கு 9 லக்கி எண். 9ஆம் எண் வந்து ரொம்ப லக்கி எண். சிம்ம ராசினியர்கள் பவளம் அணிந்தால் யோகம் உண்டாகும். ஆனா அது உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் கிரகம் எங்க இருக்குன்னு பாருங்க. பொதுவா செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா, மகர ராசியில உச்சம் பெற்றிருந்ததுன்னா, விருச்சிக ராசி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம், மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்ததுன்னா நீங்க பவளம் போடலாம். இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. மாசம் ஒரு முறை செய்யுங்க. வசதி இல்லாதவர்கள் ஒரு 4 இட்லி வாங்கி கொடுங்க ஒருத்தருக்கு. அதெல்லாம் எல்லாம் முடியும் இந்த காலத்துல. ஏன்னா எல்லார் கையிலயும் வந்து 10,000 20,000 போனு ஈஸியா இருக்கு. அதனால செய்யலாம். இல்லாத ஏழைக்கு உணவு கொடுங்கள், அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அடுத்து உங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். அந்த முயற்சிகளுக்கு அது வெற்றி அடைய உங்கள் இதயத்தில், உங்கள் உடலில், உங்கள் மனதில், உங்கள் எண்ணத்தில் ஒரு சக்தி உண்டாகும். அந்த சக்தி மூலமாக புதிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் மூலமாக எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து விடலாம். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் லட்சுமி நரசிம்மர், சிம்ம ராசிக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் யோகம் உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்கள் கடன்காரர்களாக இருந்தால் யோக லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் அந்த கடன் விலகி நன்மைகள் உண்டாகும். லட்சுமி அன்னை வாசம் செய்யும் இடம் நரசிம்மர், யோக நரசிம்மர். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் பிருத்வி மிருத்யும் தம் நமாம் யகம். நரசிம்ம பகவானே சரணம் என்று சொல்லுங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எதிரி விலகிடுவாங்க. லட்சுமி அன்னையோட சக்தி உங்கள் உடம்பில் இறங்கி தனலாபம் உண்டாகும். வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள் எல்லாம் வெற்றிகளாக மாறும். உங்கள் சுயஜாதகத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் பிள்ளையார் வழிபாடு, மகம் நட்சத்திரக்காரர்கள், பூர நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை வைத்து அர்ச்சனை செய்வது யோகம் உண்டாகும்.
அந்த மகம் நட்சத்திரக்காரர் நீங்க வந்து சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்க. எல்லாமே கரெக்டா இருக்கும்னு நீங்க நம்ம நினைக்க முடியாது. நாம கரெக்டா இருக்கணுமா, நம்ம மத்தவங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்குமா அப்படின்ற கேள்வி நம்ம கேட்டுக்கிட்டா அதுக்கு விடையும் நம்மகிட்ட கிடைக்கும். அப்படி இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். வெளிநாடு வேலை வாய்ப்பு உண்டாக நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வாரந்தோறும் வழிபடுங்கள். சிம்ம ராசிக்கு 5ஆம் இடம், 8ஆம் இடம் அட்டமாதிபதி குரு பகவான் தான். ஆனால் 5ஆம் இடத்திற்கு உண்டான அந்த குரு இயற்கை சுபர், எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் இயற்கை சுபர் குரு பகவான். குரு பகவான் வழிபாடு அவசியம் செய்து வாருங்கள். பத்தில் குரு பதவி நாசம் என்பார்கள். வேலை பறி போயிருக்கும், வருமானத்தை இழந்திருப்பீர்கள், யாராவது உங்களை பணம் மோசடி செய்திருப்பார்கள், அல்லது நீங்கள் கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். இது இப்ப ஒரு சிலர்களுக்கு இருக்கக்கூடும். வீட்டில் அப்பா அம்மாவோட சண்டை போட்டு இருப்பாங்க, கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களோட அண்ணன் தம்பிங்களோட சண்டை போட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மாறும். தெய்வ வழிபாடு உங்கள் முயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொறுமை அவசியம். எல்லோரிடம் அரவணைப்போடு அன்பு. நான் சொல்றது வந்து நான் வெறும் ஒரு சிம்ம ராசியில வச்சு கணக்கு போட்டு சொல்லல. என்னிடம் நான் இத்தனை வருடங்களாக ஜாதகம் பார்த்து வருகிறேன். அதுல எத்தனையோ சிம்ம ராசினியர்களிடம் தனிமையில் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைத்திருக்கு. அப்போ அதுல வச்சுதான் நான் இந்த ஒரு அவங்களுடைய மனநிலை உடல்நிலை எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறேன். இப்போ சிம்ம ராசிக்காக பார்த்தா ஒல்லியா கூட இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா குரல் கம்பீரமாக இருக்கும். சில பேர் நல்லா உருவத்துக்கு ஏற்ற மாதிரி சிங்கம் மாதிரி கம்பீரமா இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் வலிமையாக இருக்கும். அதனால சிம்ம ராசிக்காரர்களை வந்து எளிதாக எடை போட்டு விட முடியாது. சிம்ம ராசினர்கள் ஏறக்குறைய ஒரு 10 வருடங்க மேல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மகம் நட்சத்திரமாக இருந்தால் ஆஞ்சநேயர் பகவான் பிள்ளையார் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். கேது தசை நடந்து உங்களுக்கு கேது தசையில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அடுத்து பூர நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ராசிக்கு தனாதிபதி சுக்கிர பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் கடன்கள் விலகி கஷ்டங்கள் விலகி நிம்மதி உண்டாகும், செல்வம் பெருகும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் லட்சுமி நரசிம்மர், சூரிய நமஸ்காரம் செய்வது, இதெல்லாம் நிறைய நன்மைகள் உண்டாகும். சூரிய நாராயண பெருமானை வழிபடுவது நல்லது. சிம்மராசிக்கு நன்மைகள் உண்டாகட்டும், வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். திருமணமாகாத இளைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மறு திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண்கள் பெண்களுக்கும் திருமண பாக்கியம் உண்டாகட்டும். அடுத்த வருஷம் உங்களுடைய கனவு நிறைவேறும்.
கனவு நிறைவேறக்கூடிய வருடம் அடுத்த வருடம். இப்பொழுதிலிருந்தே உங்க தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. சாமியை உடனே கும்பிட்டா உடனே வந்துடாது. அது கும்பிட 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 தான் எப்படி நீங்க வந்து ஒரு பெரிய நோய்க்கு தொடர்ச்சியாக மருந்து சாப்பிட்டு அந்த நோய் சரியாகுவது போல் தொடர்ச்சியாக இறைவனை வழிபட்டால், தொடர்ச்சியாக உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டு வந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.